அதான் ஸ்விம்மிங் அடிக்கிற மாதிரி இருக்கும். எங்க மம்மி முகி கொல்ல பாக்குறா. எங்க மம்மி முகி கொல்ல பாக்குறா. மாதவி அம்மாவை புடிச்சிட்டேன். அம்மாவை இங்க புடிச்சுதான் தூக்குவியாடா?
ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ட்ராக்ஸ் டிஷர்ட்லாம் போட்டுட்டு ஜாலியாக இன்றைக்கி ஃபேமிலியோட குளிக்க போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா Kalakad Forestல இருக்க நம்பி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். Forest ஏரியான்றதுனால plastic is not allowed.
நம்பி மலை நம்புறவங்க எல்லாம் வாங்க நம்பி மலைக்கு.
நம்பி கோயிலுக்கு ட்ரக் பண்ணி போகிறதுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம ட்ரக் பண்ணி போகணும் நடந்து. நாங்கள் காரில் வந்து Forestகுள்ளே போயிட்டு குளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு
நம்ம பயலுக்கு தான் எல்லாரும் வராங்க. நிவேதா தேவி, மாமா ஹாய் சொல்லுங்க, டேடி ஹாய் சொல்லுங்க, தேவிக்கா ஹாய் சொல்லுங்க, மச்சான் ஹாய் சொல்லுங்க. நாங்கெல்லாம் இப்போ குளிக்க போறோம். இது என்ன இடம்?
என்னமோ ஒரு நம்பி மலை.
நம்பி மலையில வந்து நாங்க இப்போ குளிக்க போறோம். நம்பி குளிக்கலாம் நம்பி மலையில. எங்க கண்ணு மட்டும் இந்த சைடு ரெட்டா இருக்கும். அது ஏன்னா வந்து 2 நாளா வந்து ஊர் சுத்திட்டு இருக்கிறதுனால இப்படி இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து செம்ம வியூ. காடா.
கோயிலுக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ, பட் குளிக்க போகிறீங்கன்னா உங்ககிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க.
நண்பர்களே, ஒரு காட்டு பகுதிக்கு வந்திருக்கோம். வண்டியை விட்டுட்டு நான் ரொம்ப அழகா இருக்கேன். நீ அடி எப்பயுமே நீ அழகுதான் அப்படின்னு நான் போய் சொல்ல மாட்டேன்.
Forest டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம பேக்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு போகிறோமான்ட்டு. அதுக்கப்புறம் கார் பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே நடக்க ஆரம்பிச்சிருவோம்.
சோத்து மூட்டையை தூக்கும், தண்ணி எங்களுக்காக தண்ணி சுமக்கும். இப்ப இலை எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அப்பா இப்ப தண்ணிக்குள்ள உட்காந்துட்டே குளிப்போம், சிப் சாப்பிடுவோம். என்ன எடுத்துட்டு போறீங்க?
சோறு சாப்பாடு கஞ்சி.
சோறு சாப்பாடு கஞ்சா.
வாட்டர் பாட்டில் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, பட் அதை நீங்கள் அங்கே போடக்கூடாது. உங்கள் கார்லேயே வச்சுட்டு திருப்பி எடுத்துகிட்டு வந்துடணும்.
எம்மா புருஷன் பொண்டாட்டி இங்க பாருங்க, எங்க போறீங்க ரெண்டு பேரும்? காட்டு வழி போறீங்களா? கட்டை போய் தூக்கிட்டு காட்டு வழியா போறீங்களே. இந்த கண்ணு இப்ப ஓரளவுக்கு ஓகேவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்ணு இப்படி ஆனதுக்கு காரணம் யாரு?
இந்த நிவேதா நைட்டு பேய் படத்தை காட்டுறேன் அதை காட்டுறேன்னு என்னை போட்டு தலை பார்த்துருக்கா.
என்னோட சேம் ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருக்கா?
இங்க ஒரு குரங்கு இருக்கு, அங்க ஒரு குரங்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சிங்கவால் குரங்கா? ஏன் மண்டை மேலையா? இங்கயா? என் மண்டை மேல பாக்குது. ஐயோ கீர்த்திகா டக்குன்னு கொட்டுறேன்னு பாக்குது, எனக்கு பயமா இருக்கு.
ஸோ இந்த மாதிரி Forest ஏரியாலாம் வரும்போது நீங்கள் காரில் வரதா பெஸ்ட்டு. உங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடலாம். நாங்கள் வந்து குறும்பூர்லேருந்து எங்கள் மாமாவோட காரில் தான் வந்தோம் இங்கே Kalakad க்கு.
வா நிவி. ஐஸ் கட்டி.
வாடா நிவி, வாடா. காலை ஏன் உதற? மீன் இருக்கு உனக்கு பாரு, மீன் இருக்கா என்ன இருக்குன்னு. சில்லுன்னு இருக்கா? போடா. இங்க தேவிட்ட கொடுத்துட்டு வருவா. இத
குதிக்கவா? மீன்லயே குதிச்சிருவா? குதிக்கவா? மீன்லயே இப்ப நான் குதி.
ஆன் தானே பண்ணியிருக்கா? ஏ ஆன் பண்ணி தானே இருக்க?
ஆமா தெரியுதா?
ஆ இறங்குடா நிவி,
இங்க பாருங்க எவ்வளவு மீன் தெரியுதா?
இறங்கி கொஞ்சம் சில்லுன்னு ஆக்கிக்கங்க.
வீடியோல மீன் தெரியுதா?
மீன் எங்க கழுத்தெல்லாம் கடிக்காதுடா,
காலை ஆட்டிட்டே இரு. காலை ஆடிட்டே இருந்தா கடிக்காதுன்னு நினைக்கிறேன். I think so.
கடிக்காது. நீ இறங்கு.
வாங்க வாங்க நீங்க வாங்க. குட்டியான மாதிரி மிதந்துனே வராங்க டாடி.
கார் வரைக்கும் தண்ணி போயிட்டு அவ்வளவு.
அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே மீன் தான். தைரியமாக வந்து நான் இறங்கிட்டேன். ஜாலியாகவும் இருந்தது. எங்கள் மாமா வந்துட்டு அழகாக தண்ணிக்குள்ளே இறங்கி வித்தெல்லாம் பண்ணுறாரு. நிறைய வித்தை, அதில் ஒன்றாவது நம்ம உருப்படியாக கற்றுக்கணும்னு நான் நினச்சேன். உடனே ஒரு உள்மூச்சு வெளிமூச்செல்லாம் வாங்கிட்டு இருக்காரு.
குட்டி அக்கா, செல்ல குட்டி, இங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட், இங்க வாங்க ஃப்ரெண்ட், வாங்க வாங்க ஃப்ரெண்ட், இங்க குளிங்க, வாங்க வாங்க வாங்க.
இங்க பாரு, இங்க பாரு, நீ எருமை. ஐயோ,
இங்கே வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் காலை ஆட்டாமல் வச்சா மீனே வந்து உங்கள் காலில் இருக்க மொத்த அழுக்கையும் அழகாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிடும் போல இருக்குது.
இந்த கடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு மாமா?
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு, சுகமா இருக்கு, ரொம்ப ரொம்ப சுகமா.
சுகமா மாலை இப்போ வாயில வந்து கடிக்க போதிரு. ஓ மம்மிக்கு திறமை அதிகம்டா, மீனை புடிச்சிட்டாங்கடா.
அவங்க புடிச்சு வச்சிருக்காங்க.
அவங்க பிடிச்சி வச்சதுல ஒண்ணு இரவு
நான் கூட 5 செகண்ட் எனக்கு பயமா இருக்குமா.
குட்டிமா அப்படி குறுக்கு வரைக்கும் இருந்தா காலை மீன் கடிக்காத அளவுக்கு இப்படி அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும்.
எங்க மம்மிக்கு நிறைய திறமை இருக்கு.
போ.
நானு
ஆமா, கால்ல வேற கடிக்குது.
இறங்கியாச்சு, புடிங்க.
உள்ள உள்ள விடுங்க.
ஏ அங்க பள்ளம்.
மீனே மீனே வா வா. யானை குட்டி
அங்க பாரு, போட்டோ அங்க இருக்கு.
நம்பிமலை ஆர் Kalakad ரெண்டுத்துலேயுமே வந்து உங்களுக்கு டைமிங் வந்து 9 o'clock to 5 o'clock வரைக்கும் தான் நீங்கள் அங்கே இருக்க முடியும்.
அந்த பாறை இருக்கு, ஸ்விம் பண்ணி வா, இல்ல நடந்து வா.
போல இறங்க தோல்ல பிடிச்சுக்க. அதெல்லாம் ஒண்ணும் கடிக்காது. போ, வாய வாய பிளக்காத போ.
இருடா, தவளை மாதிரி வந்துட்டு இருக்கா. வா சீக்கிரம்.
சீக்கிரம் போங்க, அங்க கேமரா கட்டாயிடக்கூடாது. போங்க போங்க போங்க,
முங்க மாட்டீங்களே, சொல்லாம கொள்ளாம வாங்காதீங்க.
முங்க மாட்டாங்க, வா.
இறங்கவா?
இறக்கி விடு.
அப்படியே அப்படியே அப்படியே
அப்படியே வா, அப்படியே வா. அதான் ஸ்விம்மிங் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஐயோ,
ஐயோ, எங்க மம்மி முகி கொல்ல பாக்குறா. எங்க மம்மி முகி கொல்ல பாக்குறா. இந்த பொண்ணு எங்க மம்மியை கொல்ல பாக்குறா. அப்பாவும் பொண்ணு கொல்ல பாக்குறாங்க.
நான் இல்ல
அப்பாவும் பொண்ணு எங்களை குறுமுறு கூட்டிட்டு வந்து எங்க மம்மியை போட்டு தள்ள பாக்குறாங்க.
நான் இல்ல நான் இல்ல நாங்க இல்ல, அவங்களாதான் போனாங்க. நாங்க
டாடி நீங்க குளிக்கலையா? 2 1 ஸ்டார்ட். எங்க மம்மி ஜெயிக்கிறாங்களா மாமா ஜெயிக்கிறாருன்னு பாப்போம். அவுட்டே மம்மி. இவர் என்னடா இது நீரியான மாதிரி மிதக்கிறாரு. அவர் இங்கே ட்ரைனிங். அப்படியே நான் மேல ஏறி உட்காந்துருவா. முதுகு மலை.
எத்தனை? 1.
2 1 2 3 ஸ்டார்ட். மூஞ்சி மட்டும் முங்குது பாத்தீங்களா? இது ஒரு அபூர்வமான உயிரினம். இந்த உயிரினத்தோட பேர் சொல்றேன் உங்களுக்கு.
ஃபஸ்ட்டு எங்கள் மாமா, அதுக்கப்புறம் எங்கள் மச்சான், எங்கள் மம்மி, நான் எல்லோரும் தண்ணிக்குள்ளே எப்படி கண்ணை திறந்து தவம் இருக்கிறது அப்படின்றத மட்டும் தான் ப்ராக்டிஸ் எடுத்து கற்றுக்கிட்டோம். அதாவது ஒழுங்காக பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
மாதவி அம்மாவை பிடிச்சிட்டேன். மாதவி அம்மாவை பிடிச்சிட்டேன். அம்மாவை இங்க பிடிச்சுதான் தூக்குவியாடா?
மார்னிங் நாங்கள் வரும்போது கொஞ்சம் காலியாக இருந்தது. பட் டைம் ஆக டைம் ஆக ஆஃப்டர்நூன்லேருந்து செம்ம கூட்டமாகிடுச்சு. எல்லாரும் கண்ணை திறந்துட்டு இப்படி தண்ணிக்குள்ளே இருக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் தண்ணிக்குள்ளேருந்து தம் பிடிக்கவும் ட்ரை பண்ணி வந்து எல்லோரும் ஒரு ஒரு ரவுண்டாக கேம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
1 2 3.
மிதக்கும் போது எங்கள் தேவி அக்கா நினச்சி வேற ஒரு ஆன்ட்டி காலை பிடிச்சிட்டாரு எங்கள் மாமா.
கால கைகளை போமா. ஆ ஏமா ரெடி.
Ready, 1 2 3 start.
அதான் யோசிக்கிறேன். அந்த காலை பாருங்க.
நான் ரெண்டாவது தாட்டி போறேன். நீங்க அப்படியே ரெண்டாவது தாட்டி குளிஞ்சிருங்க.
ஆ?
எந்திரிங்க எந்திரிங்க, தூங்குனது போதும், எந்திரிங்க. தூங்குறீங்க மாதிரி.
ஏன் அப்பயே
இப்ப வந்து 2 வாரம் ஆகுது.
இல்ல, அவன் ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துட்டாங்களா?
ஆமா.
இல்ல, நமக்கு அந்த மூச்சு வாங்குது நினைச்ச உடனே வந்துருது. அந்த அது வரைக்கும் உள்ள இருக்கு.
நினைக்கூடாது.
ஆனா உள்ள அப்படியே அமைதியா
ஆக்ஷன் ஆக்ஷன். அது தப்பா குளிக்கிற மாதிரி இருக்கு.
ஃபன் பண்ணுங்க கைஸ், ஃபன் பண்ணுங்க.
திருப்பி குதிக்க போகும்போது திருப்பி வேற ஒருத்தங்க காலை பிடிக்க போயிட்டாரு.
மறுபடியும் நீங்களா எங்கப்பா போறீங்க? எல்லாம் இடத்த மாறி மாறி போயிருங்க.
எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாள் அது மாதிரி எங்கடா போறீங்க?
மறுபடியும்
நான் இப்ப ஃபன் பண்ண சொல்லி தரேன். எப்படி ஃபன் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எப்படி
இங்கே வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. வெளியில் வெயில் அடித்தாலும் தண்ணி வந்துட்டு சும்மா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது.
ஃபன் பண்றதுல ரொம்ப முக்கியமான ஆட்கள் வந்து நாங்க தான். 3 என்ன எடுங்க பிரியா.
மறுபடியும் வருவா.
வாங்க.
காலை பிடிச்சிருவோமா?
காலை புடிச்சிட்டு
நான் தான் காலை
நீ பிடிச்சிய.
உங்க எல்லாருக்கும் எப்படி முங்குறதுன்னு சொல்லி தர போறேன். பிரியங்கா 3 2 1 சொல்லுங்க.
இதோ கீர்த்தி வந்து கொண்டிருக்கிறார். வீடியோ எடுங்க.
3 2 1.
ஏ கீர்த்தி, இதோ கீர்த்தி வந்து கொண்டிருக்கிறார்.
நாங்கள் திருப்பி சாப்பிட்டுட்டு திருப்பி குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்றோம் குளிக்கிறோம் சாப்பிட்றோம் குளிக்கிறோம் ரிப்பீட்டு. ஆனால் செம ஜாலியாக இருந்தது.
பாறை இருக்கு. இன்னும் கீழே வரல. நீ மணலுக்கு மணலுக்கு வந்துட்டியா?
தண்ணிக்குள்ள வந்து உசி அடிச்சா பழகிடலாம் ஈஸியா. உண்மைதான்.
எங்கள் அக்கா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்னு யோசிச்சிட்டே இருந்தாங்க. இந்த பக்கத்தில் இருக்க ஆன்ட்டி வாய் வந்து டைப் படிச்சுட்டே இருக்க பாருங்க. அதை வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சுன்ட்டு. ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா தெரியாது, பட் நீங்கள் வீக் பாடியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய் வந்து டைப் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
நான் தெரியல. கோல்கேட் விளம்பரமா?
விசில் அடிக்க கற்று தரேன்ட்டு சூப்பராக விசில் அடித்தார் எங்கள் மாமா.
10 வரலையுமா?
சங்கடப்படுத்துறா.
மீனாட.
சார்
டீ காரர் வந்திருக்காரு நமக்காக. எனக்கு ஒரு டம்ளர்.
இங்க அருவியும் சேர்த்து எடுக்க வேண்டியதானே?
காலையில் 11 o'clock குளிக்க ஆரம்பித்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு இப்போ ஈவினிங் 4 o'clock வந்து டீயும் அப்புறம் சுட சுட போண்டா போட்டாங்க வெளியில். அதையும் வந்து எங்கள் டேடி வாங்கிட்டு வந்தார். சூப்பராக தண்ணிக்குள்ளேயே குளித்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. காலையில் அவ்வளோ கூட்டம் இல்லை. அந்த ஆஃப்டர் 12 தாண்டின உடனே கூட்டம் நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த தண்ணியில் உட்காந்து அந்த டீயும் போண்டாவும் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு.
உள்ள போயிட்டு இப்படி எடுத்துக்கிட்டே இரு, நான் உள்ள போயிட்டு ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு வருவோம். ஆத்தாலாம் உள்ள போச்சா? அவசரம் காணலையோ? செல்லாத்தா செல்ல மாரியத்தா போச்சா? வீடியோ எடுங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உள்ள போயிட்டு வெளியே வாங்க. யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு பாப்போம்.
ரெண்டு பேரும் முங்குங்க முங்குங்க.
மீனை பிடிச்ச வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மீனை பிடிச்சிட்டோம்.
ஸோ குளிக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறதுக்குலாம் ஒரு செம்மையான பிளேஸு. நாங்கள் கோயிலுக்கு போவே இல்லை, ஏன்னா 3 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ரக் பண்ணி நடந்து போகணும். ஸோ எங்கள் அம்மாவெல்லாம் கொஞ்சம் நடக்க முடியாதுன்றதுனால வந்து இந்த ரிவர்லேயே வந்து செம்மையாக குளித்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக நீங்கள் Tirunelveli வந்தீங்கன்னா இந்த நம்பிமலையன் Kalakad மஸ்ட் விசிட்னே சொல்லுவேன். குளிக்கிறதுக்கும் சரி என்ஜாய் பண்ணுறதுக்குமே ஃபேமிலியோட ஒரு சூப்பர் ஸ்பாட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிடுங்க. என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மோர் ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ்லாம் வந்துட்டே இருக்குது. So see on another video. Bye.